தென் தமிழகத்தின் viruthunagar தொகுதி நட்சத்திர தொகுதியாக தற்போது கவனம் பெற்றுள்ளது. அதற்கு முக்கிய காரணம் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரனும் radhika சரத்குமாரும் களத்தில் நிற்பதுதான். தற்போது அங்கு என்ன சூழல்? நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளருக்கு தமிழ் தெரியாதா? மற்ற கட்சிகளின் வேட்பாளர்கள் யார்? முழுமையாக காணலாம். viruthunagar தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதில் இருந்தே அந்த தொகுதி உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் முதல் முறையாக அரசியல் களம் காண்கிறார். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு முதல் தேர்தலை தேமுதிக சந்திப்பதால் அனுதாப ஓட்டுகள் கிடைக்கும் என்று முழுமையாக தேமுதிக தலைமை நம்புகிறது. அதோடு தந்தை சாயலில் இருப்பதால் விஜயகாந்தை போலவே விஜய பிரபாகரனையும் viruthunagar தொகுதி மக்கள் பார்க்கிறார்கள். எப்படியாவது விஜய பிரபாகரன் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றால் அது சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை கூட்டணி கட்சியிடம் இருந்து பெறச் செய்யும். இப்போதே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் தான் கூட்டணி என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சொல்லிவிட்டார். அதனால் விருதுநகரில் அதிமுகவின் மூத்த தலைவர்கள், தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் மும்முரம் காட்டி வருகின்றனர். viruthunagar மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் manickam tagore போட்டியிடுகிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும். காமராஜர் தொகுதியான இது காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. அதனால் இங்கு போட்டியிட காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்கு கடும் போட்டி நிலவியது. அதனால் இங்கு போட்டியிட காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்குள் கடும் போட்டி நிலவியது. viruthunagar தொகுதியை தனக்கு ஒதுக்க கோரி திருநாவுக்கரசர் கட்சி மேலிடத்துக்கு கோரிக்கை வைத்தார். ஆனால் viruthunagar தொகுதிக்கான வேட்பாளரை அறிவிக்க காங்கிரஸ் தலைமை நேரம் எடுத்துக்கொண்டது. கடைசியாக கடந்த முறை இதே தொகுதியில் போட்டியிட்டு வென்ற மாணிக்கம் தாக்கூருக்கே இந்த முறையும் சீட் வழங்கப்பட்டது. இதனால் அங்கு காங்கிரஸ் கட்சியினருக்குள் மோதல் போக்கு உள்ளதாக பேசப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு விருதுநகரில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தனித்து நின்று போட்டியிட்ட போது தோல்வியடைந்தார். மீண்டும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனால் இவர்தான் டஃப் வேட்பாளராக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருப்பார் என திமுகவும் நம்புகிறது. பாஜகவில் தன்னை கட்சியுடன் இணைத்துக் கொண்ட சரத்குமாரின் மனைவி radhika சரத்குமார் தான் பாஜகவில் தன்னை கட்சியுடன் இணைத்துக் கொண்ட சரத்குமாரின் மனைவி radhika சரத்குமாருக்குத்தான் viruthunagar தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் பாஜக நட்சத்திர வேட்பாளரை களமிறக்க காரணம் வாக்கு வங்கி கிடைக்கும் என்பதால் தான். ஆனால் radhika போட்டியிடுவதற்கு viruthunagar பாஜகவினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். விருதுநகரில் பாஜகவைச் சேர்ந்த வேதா என்ற மருத்துவர் தனக்குத்தான் வாய்ப்பு கிடைக்கும் என நினைத்துள்ளார். ஆனால் தனக்கு சீட் கிடைக்காத விரக்தியில் சுயேட்சையாக ராதிகாவை எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். டெல்லி பாஜக மோடி அணி சார்பாக வேதா வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதனால் பாஜக ஓட்டுகள் சிதற வாய்ப்புள்ளதா? வேதா தொடர்ந்து பல மாதங்களாக viruthunagar இல் பிரச்சாரம் செய்து வருவதால் அவரது ஆதரவாளர்களால் ராதிகாவின் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படலாம். இப்படி திமுக, அதிமுக, பாஜக நிலவரம் இருக்க நாம் தமிழர் கட்சியோ நட்சத்திர தொகுதி என்றெல்லாம் பார்க்காமல் கௌசிக் என்ற மருத்துவரை களமிறக்கியுள்ளது. தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூர் அருகே உள்ள மேலக்கலங்கலைச் சேர்ந்தவர் தான் கௌசிக். நாம் தமிழர் கட்சியின் மருத்துவர் பாசறையின் மாவட்ட செயலாளராக உள்ளார். இவருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாதாம். அதனால் வேட்புமனு தாக்கலின் போது உறுதிமொழி படிவத்தை படிக்க தெரியாது என்று கூறியதால் ட்ரெண்ட் ஆனார். நாம் தமிழர் வேட்பாளருக்கு தமிழ் தெரியாதா என்று எதிர்க்கட்சிகள் கேலி பேசின. ஆனால் அதையே வைத்து ஃபேமஸ் ஆகிவிட்டார் கௌசிக். அதோடு vijaya prabhakaran radhika சரத்குமாருடன் போட்டியிடுவது பெருமையாக உள்ளதாக பேட்டியளித்தார். தன் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இங்கிலீஷ் பேசினாலும் நான் தமிழன் என பஞ்ச் டயலாக் எல்லாம் பேசி தமிழகம் முழுவதும் ட்ரெண்டாகிவிட்டார். viruthunagar இல் நட்சத்திர வேட்பாளர்கள் இருப்பதால் வெற்றி வாய்ப்பை கணிப்பது கடினம்தான். ஜூன் நான்காம் தேதிதான் viruthunagar மக்கள் யாருக்கு மகுடம் சூடப் போகிறார்கள் என்பது தெரியவரும்.